ராம்ஶ்ரீ கடையநல்லூரிலிருந்து திருவாசகம் சொல்கிறார். வாழ்த்தி வரவேற்போம், ஆசீர்வாதம் வழங்குவோம். நன்றி, வணக்கம். இப்போ சொல்லு சொல்லு சொல்லு.
உடையாளுண்டன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேனும் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரிவாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் நின்று முன்னின்றாண்டாய் என்னை முன்னும் யானும் அதுவே முயல் வீற்று பின்னின்றே வாழ் செய்கிறேன் பிப்பற்றொழிந்தே பெம்மானே என் நெஞ்சருளி வர நின்று போதிடும் என்ன வெடிலடியார் ஒன்னின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தான் அறியா முறையீட்டல் தக்கவாறென்னாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்த்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தர விடில் முடிவேன் பொன்னம்பல கூத் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவருக்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள்வான் கொழுமீன் கொழு முதலே அருள் தந்திருக்க இறங்கு கொள்ளோ என்று அழுவதுவே மற்ற என் செய் பொன்னம்பல கூத்துகந்தானே. அரசே பொன்னம்பலத்தாடோ அமுதே என்று உணருள் நோக்கி பிறை சேர் பாலின் நெய் போல.
அப்படியே நிப்பாட்டிக்கிறோம். ஓகே. வெளியில் சவுண்ட் இல்லாமல் இருந்தால் தான் நல்லா நல்லா பாடுற, அருமையாக பாடுற. ஏற்ற இறக்கத்தோடு.